Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். கங்கனா ரணாவத் அடி வாங்கினாங்களா வாங்கலையா, அவங்கள அடித்தது சரியா சரியில்லையா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கிறோம். கங்கனா ரணாவத் அவங்க மிகப்பெரிய நடிகை. தமிழில் தாம் தும்னு சொல்லி ஒரு படத்தில் ஜெயம் ரவியோட நடிச்சிருக்காங்க. அவங்க பாலிவுட் நடிகையும் கூட, நிறைய ஹிந்தி படங்கள்லாம் அவங்க நடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க நடிகையை தாண்டி ரொம்ப பெரிய சர்ச்சை நாயகின்னே சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் அவங்க சர்ச்சையில் சிக்கிக்கிறது அவங்களோட வழக்கம். அது மட்டும் இல்லை, அவங்க ரொம்ப பெரிய நாலேஜபிள் பர்சனும் கூட. எந்த அளவுக்கு நாலேஜபிள் பர்சன்னா, ஒரு பேட்டியில் வந்து அவங்க கிட்ட கேட்குறாங்க, இந்தியா பிரதமர் யாருன்னு கேட்கும் போது சுபாஷ் சந்திர போஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய நாலேஜபிள் பர்சன். நம்ம அண்ணாமலை இருபதாயிரம் புக்கு படித்த மாதிரி அந்த மாதிரிலாம் அவங்க புத்தகங்கள்லாம் படிக்கல. ரெண்டு மூணு படங்கள் நடி நடித்து அவங்க வந்து பெரிய அறிவாளி ஆகிட்டாங்க. அதனால இந்த மாதிரி அறிவாளியான கருத்துக்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க நடிப்புத்துறை சார்ந்தே வந்து ட்வீட்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே நம்ம அம்மாவோட பயோகிராஃபி படம் எடுக்கும் போது அந்த படத்தில் அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. கூடவே வந்து ஹிந்தி படம் ஒன்று, ஆக்ஷன் ஃபிலிம் ஒன்று நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் அவங்க ட்வீட் போட்டிருந்தாங்க, என்ன மாதிரி ஒரு தலை சிறந்த நடிகை வந்து இந்த உலகத்திலே கிடையாது, நான் தான் வெரைட்டியான ரோல்ஸ் எல்லாம் நடிக்கிறேன், வெளிநாட்டு நடிகைகளும் என்கிட்ட வந்து பிச்சை எடுக்கணும், அந்த அளவுக்கு நான் வந்து நடிகை, நான் அந்த அளவுக்கு வந்து நான் நடிப்பில் சிறந்த ஆள், என்ன மாதிரி ஒரு நடிகையை நீங்கள் காமிங்க, அப்போ தான் வந்து நான் வந்து இந்த கர்வத்தை வேணால் நான் விட்டுடுறேன், அந்த மாதிரி ரொம்ப அடக்கமாக ட்வீட் போட்ட ஆள் அவங்க. இவங்க இப்போது அடி வாங்கியிருக்காங்க. ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகும்போது போலீஸ்கிட்ட அடி வாங்கியிருக்காங்க. ஒரு ஏர்போர்ட் போலீஸ்கிட்ட அடி வாங்கிக்கிறதாக சொல்லப்படுது. எதனால இந்த அடி வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, பிஜேபி அரசு வேளாண் சட்டம்னு சொல்லி ஒரு சட்டம் விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வந்தது. அதை அதை எதிர்த்து பஞ்சாப் விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. நம்ம ஊரில் நம்மளே சொல்லுவோம், விவசாயிகள் நிலத்துல கால் வைக்கலன்னா நம்மளால சோத்துல கை வைக்க முடியாதுன்னு. அந்த அளவுக்கு நம்ம விவசாயத்தை வந்து நம்புகிறோம், போற்றுறோம். விவசாயிகள் இருந்தால் தான் நம்மளால் வயிறு நிறைய சாப்பிட முடியுங்கிறது தான் நிதர்சனம். அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வரும்போது விவசாயிகள் கொதிச்சு எழுந்து அந்த பஞ்சாப் மாநிலம் முழுக்கமே போராட்டம் நடத்துகிறாங்க. இங்கே நம்ம ஊரில் ஏதாவது ஒரு விவசாயிகள் வந்து டிராக்டர் வாங்கிட்டு லோனை சரியாக கட்டலன்னா ரெண்டு லட்சம் லோனு, ஒரு லட்சம் லோனுன்னு சொல்லி பேங்க் சீஸ் பண்ணும்போது நம்ம எல்லாருமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம். இந்த ஊரில் நிறைய கடனை வாங்கிட்டு கவர்மெண்ட் கிட்டலாம் நிறைய கடனை வாங்கிட்டு ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டான் மல்லையா, அவனெல்லாம் நீங்கள் அரெஸ்ட் பண்ண மாட்டீங்க, எங்கள் ஊர் விவசாயிகளை தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு நம்ம எதிர்ப்பு தெரிவித்து சோஷியல் மீடியாஸில், ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே போடுவோம். கவர்மெண்ட்டுக்கும் சில அழுத்தங்கள்லாம் கொடுப்போம். அதை கேட்டு கவர்மெண்ட் கவர்மெண்ட்லேயோ இல்லை அந்த பேங்க்கோ கொஞ்சம் பின்வாங்கும். சில விஷயங்கள் அதெல்லாம் நடந்திருக்கவும் செய்யுது. இந்த மாதிரி விவசாயிகளோட தற்கொலை அது இதுன்னு வரும்போதும் நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவித்து அவங்களுக்கு வந்து சரியான மானியம் கொடுக்கணும், சரியான இது கொடுக்கணும் அப்படின்ட்டு மாநிலம் முழுவதும் நம்ம வந்து எல்லாருமே பேசுறது, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, இந்த மாதிரி போராட்டத்தின் மூலியமாக அவங்களுக்கு சில நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அப்படிப்பட்ட விவசாயியை பற்றி இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த போராட்டத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க எல்லாம் வந்து நூறு ரூபாய்க்கு வந்து போராட்டம் பண்ணுறாங்க. நூறு ரூபாய்க்கு ஒரு வருஷமாக யாராவது போராட்டம் பண்ண முடியுமா? அதுவும் குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டியோட பிறந்து பத்து நாள் ஆன குழந்தை, பிறந்து பதினஞ்சு நாள் ஆன குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து, அஞ்சு வயசு குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வெயில் மழைன்னு பார்க்காம விவசாயிகள் இந்த வேளாண் சட்டத்தை கவர்மெண்ட் வந்து திரும்ப பெறணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் நாடு தழுவிய போராட்டமாக கூட இருந்தது. அந்த பஞ்சாப் மாநிலத்துக்கு பக்கத்தில் உள்ள உத்தரப்பிரதேசம், ஹரியானா இந்த மாதிரி மாநிலங்கள்லையும் விவசாயிகள்லாம் போராட்டம் பண்ணாங்க. அப்படி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு போராட்டத்தில் பிஜேபியோட சிட்டிங் எம்பியோட மகன் அந்த விவசாயத்தோட போராட்டத்தில் காரில் காரில் போயிட்டு ஒரு விவசாயியை கார் ஏற்றி கொண்டுடுறாப்படி. அந்த அவர் வந்து இப்போ திருப்பி எலெக்ஷனில் நிற்கும் போது தோத்துட்டாரு. அந்த அளவுக்கு வந்து விவசாயிகளுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க தான் பிஜேபி. அதே மாதிரி தான் இந்த அம்மாவும் வந்து விவசாயிகளுக்கு எதிராக வந்து பேசியிருக்கு, இவங்கெல்லாம் காலிஸ்தான் தீவிர தீவிரவாதிகள். ஏன்னா பஞ்சாப்ல வந்து சீக்கியர்கள் அதிகம், விவசாயிகளும் சீக்கியர்கள் தான். அதனால வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு அவங்க மேலே ஒரு முத்திரை குத்துறது. எப்பவுமே பிஜேபி இதே தான் பண்ணும். யாராவது ஏதாவது அவங்களோட வாழ்வாதாரத்துக்கோ இல்லை அவங்களோட உரிமைக்காக போராடினாலோ, இஸ்லாமியராக இருந்தால் அவங்கள வந்து ஐஎஸ்ஐ தீவிரவாதின்னு சொல்லி முத்திரை குத்துறது, தலித்தா இருந்தா இல்லை ஓபிசியாக இருந்தால் அவங்கள வேற மாதிரி அவங்கள வந்து அவங்கள முத்திரை குத்துறது, பிரிவினைவாதிகள்னு சொல்லி அவங்க மேலே முத்திரை குத்துறது, இப்போ சீக்கியர்களாக இருந்தால் அவங்கள காலிஸ்தானியர்கள் அல்லது காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி முத்திரை கொடுத்துறது. நாட்டையே பிளவுபடுத்துறது இவங்க தான். ஆனால் நாட்டை நம்ம பிளவுபடுத்துறதா சொல்லி நமக்கு ஒரு நமக்கு ஒரு முத்திரை குத்துறதே ஒரு வேலையை வச்சிருப்பாங்க. நிறைய ஸ்டாம்ப்ஸ் வச்சிருப்பாங்க போல இருக்கு, தூக்கி தூக்கி சக்கு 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 சக்குன்னு எல்லார் மேலேயும் குத்துறது. அதே மாதிரி தான் இந்த அம்மாவும் வந்து பிஜேபியில் சேர்ந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்தே இந்த அம்மா பட படம் நடிக்க வந்துட்டாங்க. அப்பையிலேருந்தே இந்த அம்மா வந்து பிஜேபியோட கருத்தோடையே ஒன்றி இருந்து பிஜேபியில் சேர்ந்ததுக்கப்புறம் பிஜேபி என்ன, பிஜேபி எள்ளுனா, அதாவது மோடி எள்ளு அப்படின்னா போதும் இவங்க எண்ணெய் ஆயிடுவாங்க. உடனே உடனே டப்பு டப்புன்ட்டு நிறைய அரிய கருத்துக்கள்லாம் சொல்லி நிறைய பேருக்கு நிறையா ஸ்டாம்ப்ஸ் எல்லாம் குத்தி விட்டுருவாங்க. அப்படிதான் வந்து பஞ்சாப் விவசாயிகள் விவசாயிகளை பற்றி இவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிலமையில இவங்க மாண்டி தொகுதியில் நின்று ஜெயிச்சு எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்க. அவங்க கட்சி கூட்டணி கட்சியை பார்க்கறதுக்காக டெல்லிக்கு போயிருக்காங்க. டெல்லிக்கு போகும்போது ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது தான் சில செக்கப்ஸ்லாம் நடக்கும். உலகத்தில் எல்லா நாட்டிலையுமே ஏர்போர்ட்ஸ் இருக்குது. எல்லா நாட்டிலையுமே வந்து ஏர்போர்ட்டில் வந்து நம்ம உள்ளே போகும்போது என்ட்ரி ஆகும்போது அவங்க ப்ரோட்டோகால் பிரகாரம் சில செக்கப்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த செக் பண்ணி தான் அவங்க உள்ளே அனுப்புவாங்க. நம்மளோட லக்கேஜஸ்ஸு, நம்மளோட பாஸ்போர்ட்டு, நம்ம நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுருக்கணும், ஹேண்ட்பேக்குன்னு சொல்லி நம்ம கையில் எடுத்துகிட்டு போனோம்னா அது அந்த மாதிரி நம்மளை எல்லாமே டோட்டலாக வந்து நம்மளை எல்லாருமே செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அது எவ்வளோ பெரிய மினிஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி. நம்ம ஊர்லேருந்து அமெரிக்காவுக்கு அப்துல் கலாம் போயிருக்காரு, கமல்ஹாசனும் போயிருக்காரு. அவங்களுக்கும் சில அசௌகரியங்கள்லாம் அங்கே நடந்தது. அவங்கள பல பல மணி நேரம், ஒரு மணி நேரம், ஆஃப் அன் ஹவர்னு சொல்லி அவங்கள வந்து அவங்க பேர் என்ன, அப்துல் கலாம்னு பேர் இருக்கிறனால என்ன ஏது அப்படின்லாம் செக் பண்ணிலாம் அனுப்பிச்சிருக்காங்க. அது சரியா தவறாங்கிறத தாண்டி அது அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஸோ அதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க ப்ரோட்டோகால் பிரகாரம் அவங்க நடந்துக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்தியாலையும் எல்லா ஏர்போர்ட்ஸ்லையுமே வந்து ப்ரோட்டோகால் பிரகாரம் தான் அங்கே உள்ள வந்து ஏர்போர்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் நடந்துப்பாங்க. அப்படி தான் இந்த அம்மா வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே இந்த அம்மா போகும்போதே வந்து பவுன்சர்ஸோடு தான் போயிருக்காங்க, கூட அவங்க அம்மாவோட போயிருக்காங்க. ஸோ செக் பண்ணும்போது ஒரு லேடி ஏர்போர்ட் போலீஸ் தான் அவங்க தான் வந்து செக் பண்ணுறாங்க. அவங்க வந்து பஞ்சாபை சேர்ந்தவங்க. செக் பண்ணும்போது இவங்க உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பஞ்சாபை பற்றி சில கருத்துக்கள்லாம் சொல்லிக்கிட்டு தான் போகிறாங்க. ஸோ அதை கேட்டுட்டு நீ பஞ்சாப் விவசாயிகளுக்கு எதிராக பேசுகிற, நான் பஞ்சாப்லேருந்து வந்திருக்கேன், எங்கள் அம்மா அந்த போராட்டத்தில் தான் கலந்துக்கிட்டாங்க, என் குடும்பம் அந்த போராட்டத்தில் தான் கலந்து கலந்துக்குச்சு, எங்களோட தொழிலே வந்து விவசாயம் தான், அதை நீ கேவலமாக பற்றி பேசுறியே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து பேசுகிறாங்க. இவங்களும் அதுக்கு மறுப்பு இவங்களையும் அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஏதோ பதில் சொல்கிறாங்க போல இருக்குது. இவ்வளோதாங்க அந்த வீடியோவில் வந்திருக்கு. ஆனால் இவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா செல்ஃப் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஏர்போர்ட் போலீஸ் ஆஃபீஸர், ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸர் வந்து பஞ்சாப்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னை போட்டு கன்னத்தில் போட்டு அரைஞ்சிட்டாங்க, விவசாயிகளுக்கு எதிராக நான் சொன்னேன்னு சொல்லிட்டு கன்னத்தில் போட்டு அரைஞ்சிட்டாங்க, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, பஞ்சாப்ல வந்து தீவிரவாதம் தலை தூக்கிட்டு வருது, காலிஸ்தான் தீவிரவாதிகள் நிறைய பெருகிட்டு வராங்க, அதை நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. எப்படி சம்மந்தப்படுத்துகிறாங்க பாருங்க. அவங்க ஒரு சாதாரண ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவங்க அம்மா ஒரு விவசாயி, அந்த விவசாய போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. விவசாயிகளோட வலி தான் வலி என்னன்னு கூட தெரியாது இந்த கங்கனா ரணாவத்துக்கு. விவசாயியோட பொண்ணாவோ விவசாயியோட ப பையனாவோ அல்லது விவசாயியாவோ வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு சொல்லி. ஒரு நிலத்துல போய் நம்ம உழுது அதை பயிர் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வியாபாரம் பண்ணி நம்ம மழை வெயில் இப்படி ஏகப்பட்ட இயற்கை சீற்றங்களுக்கு இடையே நம்ம அதுக்கு தொழில் பண்ணி இந்த நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் தன்னிறைவான ஒரு சாப்பாட்டை கொடுக்குற விவசாயியோட உணர்வு ஒரு நடிகைக்கு எப்படி தெரியும்? அதுவும் ஒரு எம்பி எம்பியாக இருக்காங்க, அவங்களுக்கு அவங்க வந்து அசால்ட்டாக சொல்லிடுறாங்க அவங்க காலிஸ்தான் தீவிரவாதிகள். எனக்கு அவங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்காமா, காலிஸ் காலிஸ்தான் தீவிரவாதிகள் வளர்ந்து பஞ்சாப்ல வளர்ந்துட்டு வர்றது கவலையாக இருக்காங்க. தம்மா கேட்டது விவசாயிகளுக்கு எதற்கு எதற்கு நீ எதுக்கு பேசுனேன்னு கேட்டிருக்காங்க. உடனே என்னை அடிச்சிட்டாங்க. சிட்டிங் எம்பியாக இருக்கிறதுனால அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா நேஷ்னல் மகளிர் ஆணையத்தை கூப்பிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர், அந்த லேடி போலீஸ் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ண வச்சுட்டாங்க. துறை ரீதியாகவும் அவங்கள சஸ்பெண்ட் பண்ண வச்சுட்டாங்க. இதுதான் இதுதான் பிஜேபியோட தொடர்ந்து பண்ணுறது. அவங்களுக்கு எதிராக யார் குரல் எழுப்பினாலும் அவங்களுக்கு குரவெளியை நசுக்கிறது. அதனால தான் ட்வீட்டில், ஃபேஸ்புக்கில், இணையத்தில் மக்கள்லாம் என்ன போடுறாங்கன்னா கன்னத்தில் அரைஞ்சிருக்கக்கூடாது, பூட்ஸ் காலாலேயே மிதிச்சிருக்கணும் அவங்கள அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மாவுக்கு ஒரு வேளை துறை ரீதியாக, அதாவது அந்த போலீஸ் ஆஃபீஸர், பெண் போலீஸ் ஆஃபீஸருக்கு துறை ரீதியாக ஏதாவது ஆக்ஷன் எடுத்துட்டாலும் அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும், நம்ம தான் அவங்களுக்கு பண உதவி பண்ணணும். ஒரு விவசாயியோட கண்ணீரை கூட புரிஞ்சிக்க முடியாத ஒரு கங்கனா ரணாவத் எப்படி எம்பி ஆனாங்க? அவங்க போய் மக்களோட குரலை எப்படி அங்கே போய் பேசுவாங்க? அவங்க தொகுதி மக்களை நினச்சி பரிதாபமாக இருக்குது அப்படியெல்லாம் வந்து இணையத்தில் வந்து ட்வீட் போட்டுக்கிட்டு வராங்க.
இதே மாதிரி தாங்க மோடியும் பஞ்சாப் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறாரு. அங்கே போய் விவசாயிகளை உள்ளேயே விடலை. ஃபுல்லாத்தையும் அவர் அவர் பிரச்சாரம் பண்ண இடத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து போலீஸை போட்டு ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாரு. அவர் பிரச்சாரத்துக்கே வந்து ஆட்களை வந்து வெளி மாநிலத்திலேருந்து கூட்டு வந்து இறக்கி தான் வந்து பிரச்சாரம் பண்ணார். அப்படி பிளாக் பண்ணி விவசாயிகள் டிராக்டர் எடுத்துகிட்டு வந்தாங்க. இருந்தாலும் போலீஸ் வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இவ்வளோ தூரம் பிளாக் பண்ணியே வந்து விவசாயிகள் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பிரச்சாரத்தில் என்ன படுத்துட்டா என்ன பண்ணிட்டாருன்னா ஃபுல்லாத்தையும் விவசாயிகள் எல்லாத்தையுமே வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு பக்கத்து மாநிலத்திலேருந்து ஆளை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணார். இப்படி தொடர்ந்து பிஜேபி அரசும் பிஜேபி பிஜேபி அரசு சார்ந்த இந்த எம்பிஸும் இந்த கங்கனா ரணாவத்தும் தொடர்ந்து விவசாயிகளுக்கு எதிராக, இந்த நாட்டு மக்களுக்கு எதிராக, யாரெல்லாம் அவங்களுக்கு எதிர்த்து குரல் எழுப்புறாங்களோ, யாரெல்லாம் அவங்க உரிமைகளை கேட்குறாங்களோ அவங்களுக்கு எதிராக பேசுறது, அவங்க அவங்கள தண்டிக்கிறதுனே ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. எளிய மக்கள் எப்பவுமே தங்களோட மொழியில திருப்பி கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் கங்கனா ரணாவத்தை அந்த பெண் போலீஸார் அடித்ததாக எந்தவித ஃபூட்டேஜும் எந்தவித நியூஸ் சேனல்ஸ்க்கும் எந்தவித மீடியாஸ்க்கும் இது வரைக்கும் கிடைக்கவே கிடையாது. அவங்களும் இன்னும் தேடிட்டு தான் இருக்காங்க போல, அடிச்சிருந்தா தானே கிடைக்கும். ஆனால் இவங்களோட செல்ஃப் வீடியோ மட்டும் என்னை அடிச்சிட்டாங்க என்னை அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிற செல்ஃப் வீடியோ மட்டும் வைரலாக வந்துக்கிட்டே இருக்குது. எளிய மக்களுடைய உணர்வு எப்படி வெளிப்படும்னு யாருக்குமே தெரியாது. அந்த நேரத்தில் எளிய மக்கள் வன்முறையை கையாண்டாலும் அது அவங்களோட உணர்வு சார்ந்தது தான். இதை எப்படி நம்ம வன்முறைன்னு சொல்ல முடியும்? நன்றி.